எம்மா, ஏ எம்மா, கூப்பிட்டா சத்தமே கொடுக்க மாட்டேக்காவம்மா. நம்ம இங்க ஆயிரத்தெட்டு வேலையில இருக்கோம். எம்மா எம்மன்னு கிடந்து அலறிட்டு கிடக்கா. நீ எவ்வளவு நேரம் வேணாலும் கூப்பிடு, நான் சத்தமே தரமாட்டோம்ல. இந்த பல்லாரியை வேற வெட்டணும். இந்த மூணு பல்லாரியை வெட்ட சொல்லுவோம். ஏய் சுவாணி, நான் எத்தனை நேரம் கிடந்து கூப்பிட்டேன், சத்தம் தந்தாவளா? அவிய கூப்பிட்டதுக்கு நானும் சத்தம் தர மாட்டேன், அமைதியா தான் இருப்பேன். அமுத கடல் உனக்குத்தான், ஆறாமலை உனக்குத்தான், நீங்கா நிழல் உனக்குத்தான், நீ கண்மணி எனக்கு தானே. எடி ஐயே, அம்மா இப்போ வந்தவ. என்னம்மா சொல்லுங்க. காலையில பள்ளியிடத்துக்கு போகணும், புக் எடுத்து படிப்போம், மாறி கிளம்புவோம், ஒண்ணும் கிடையாது. அப்படியே கடந்து பாட்டு பாடிட்டு இருக்கா. சூப்பர் சிங்கருக்கா போறா. எம்மா, என் குரல் அவ்வளவு இனிமையாவமா இருந்துச்சு. சூப்பர் சிங்கர்லாம் போனா நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும். ஆ, ஃபர்ஸ்ட் வெளியே துரத்தி விட்டுருவா பாத்துக்க. உனக்கு பொறாம என்ன பார்த்து சுவானி சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னர் ஆயிருவான்னு உங்களுக்கு பொறாம. காலையில என்கிட்ட வாங்கிட்டு போயிடாத. காலையில ஒரு புக் எடுத்து படிப்ப கிடையாது. ராத்திரி வந்து போனை நோண்டிட்டு இருக்கா, காலையிலே அவ பாட்டுக்கு இருந்து பாட்டு பாடிட்டு இருக்கா. படிக்க ஒண்ணுமே தரலமா, என்னத்த படிக்கிறதுக்கு போட்டு ஒண்ணு தரல. இல்ல இந்த பல்லாரியை வெட்டு. ஐயோ, கையில பல்லாரி இருக்கத பாக்காமல படிக்க ஒண்ணும் தரலன்னு சொல்லிட்டோம். இப்ப எப்படி சமாளிக்க? என்னட்டி முழிச்சிட்டு இருக்கா? இது பிடி, மூணையும் படிச்சு படிச்சா வெட்டிதா. எம்மா, எனக்கு இப்பதாம்மா ஞாபகம் வருது. ஐயே, ஒரு அசைன்மெண்ட் எழுதணும், மறந்தே போயிட்டேன். நேரு, எதை கொண்டு அடிப்பேன்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கு மரியாதைக்கு இதை வெட்டி தந்துட்டு மாறி அசைன்மெண்டா குசைமெண்டா எதுனாலும் எழுது. என்ன பொய், இந்த பல்லாரியை பார்த்த உடனே எனக்கு தாக்கு சொல்லலாம் தானே பொய் சொல்லிட்டு இருக்கா. எம்மா, உண்மைக்கு இப்பதாம்மா ஞாபகம் வந்து. வருமடி, நேத்து ராத்திரில இருந்து சும்மா இருந்தாலும் வீட்டுக்கு வந்த நேரத்துல இருந்து இப்பதான் உனக்கு எல்லாம் தோண அசைன்மெண்ட் எழுதுறதுக்கு. என்ன ஒரு மணி நேரம் தான் இருக்கு பல்ல எடுத்து கிளம்ப. இவ அசைன்மெண்ட்ல எழுத போறாளா? பல்லாரி வெட்டிதா. ஏம்மா அவட்ட வெட்ட சொல்லுங்கம்மா. அந்த பிள்ளை பாம்போல காய்ச்சல்னு படுத்து கிடக்கு, அதுகிட்ட போய் பல்லாரி வெட்டி கேட்கணும். எல்லா நாளும் அவ தானே எல்லாம் வெட்டி எடுத்து தாரா, சும்மா தானே இருந்துட்டு இருக்க. அன்னைக்கு ஒரு நாள் இது வெட்டு, அவ பாவம் படுத்து கிடக்கா. வச்சுட்டு போங்க வெட்டி. ரெண்டு நிமிஷத்துல வெட்டி தந்திருக்கணும் மோளே. நீ இறக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் பாத்துக்க. எனக்கு கூட்டுக்கு வசக்கிறதுக்காக கேட்கேன். எனக்கு ஒன்னும் அவ்வளவு ஃபாஸ்டா வெட்ட தெரியாது. அப்படி வெட்டணும்னா நீங்களே வெட்டிக்கிடுங்க. பாட்டு பாடிக்கிட்டே வெட்டு, வெட்டிடலாம். ஒரு பாட்டு பாடினது தப்பாமா? சரி, பாடிக்கிட்டே வெட்டுவோம். அந்த அருவி போல் அன்பு தருவாளே, எந்த அறிவிப்பும் இன்றி சுடுவாளே. ஏய் அம்மா, இந்த பாட்டு தான் எங்க ரீல்ஸ்ல பார்த்தாலும் இன்ஸ்டாகிராம்லயும் வருது, யூடியூப்லயும் வருது. இவளும் இதே பாடிட்டு இருக்கா. கேட்டு கேட்டு அழுத்து போயிரும் போல. ஓடிடுவோம். இப்ப இந்த சத்திய பிள்ளை தானே இங்க வந்து நின்னுச்சு. கத்திய தராம அம்மா பல்லாரியை மட்டும் தந்துட்டு போயிருக்காவ. எம்மா, கத்தி எடுத்துட்டு வாங்க. வந்து எடுத்துட்டு போ, எல்லாம் உன் வாயில கொண்டு தர முடியாது. நல்ல பல்லாரி வெட்ட நான் மட்டும் கொண்டு கையில தர தெரியும், கத்தியை தாங்கன்னா தர மாட்டாவலாம்.
இந்த குவாலியல்வ எங்க போச்சு? பே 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 பே. இவ என்ன இங்க உட்கார்ந்திருக்கா? ஏ சத்யா! ஆ எம்மா, ஏற்கனவே காய்ச்சல், நேத்து போய் ஊசி வேற போட்டு வந்திருக்கு. இதுல இந்த குடுத்துக்குள்ள வெளிய வந்து இருக்கா? குளிர்ல ஏட்டி உனக்கு? எம்மா உள்ளே இருக்க சரியா இருக்குமா? அதான் இங்க ஒதுங்கி தானே இருக்கேன். இப்ப காய்ச்சல் மட்டும் தான் இருக்கு, இனி சளியும் பிடிக்கிறதுக்கு வந்து இருக்கா? உள்ள இருக்க சரியா இருக்காமல, அப்ப கிளம்பி காலேஜுக்கு போ. போட்டாமா? உனக்கு கஷ்டமா இல்லையா? மாத்திரை வேற போட்டிருப்பா, ஒரு மாதிரி தலை சுத்திட்டுல வரோம். காலேஜுக்கு போயிருவியா? ஆ போயிருவேம்மா, எனக்கு இன்னைக்கு உடம்பு பரவாயில்ல, நல்லதா இருக்கேன். அப்ப போறியே மக்களே? ஆமா போறேன். சரி அப்ப கிளம்பு. ஆ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் வேணா? இல்ல வேண்டாமா, உடம்பு நல்லா தானே இருக்கு, போறேம்மா. இன்னைக்கு வேற லேப் உண்டு, வீக்லி ஒன்ஸ் தானே லேப் உண்டு. அதுக்கப்புறம் இப்ப போலன்னா அடுத்த வாரம் தான் போக முடியும். மாதிரி ஒண்ணுமே சரியா எழுத முடியாது ரெக்கார்ட் நோட்ல. அப்படியே மக்களே? சரி அப்ப கிளம்பு. ஆ இது பிள்ளை படிக்கணும்னு கொஞ்சம் கூரா இருக்கு. ஆனா ரெண்டாவது பெத்து வச்சிருக்கனே, ஒரு கூறு கிடையாது. புக்கை எடுக்க மாட்டக்கா, ஒன்னும் செய்ய மாட்டக்கா, பாடி பாடி இருந்துகிட்டு இருக்கா. என்ன செய்ய போறான்னு தெரிய மாட்டேங்குது. இந்த குவாலியும் ஒன்னையும் காணலையே. பே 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 பே. வந்துட்டீங்களா? எங்கடே மேய போனியே? இங்கோடி மேய்ங்க, வேற வீட்டு வேலைக்கெல்லாம் போயிடாதுங்க. மாதிரி எவ்வளவு பிடிச்சி கட்டி போட்டுட்டு கோழியை காணலாம் தேடினாலும் எங்க வீட்டுல தான் இருக்குன்னு சொல்ல மாட்டாள்வ. நாங்க இது சாப்பிடுங்க. உள்ளேயும் ஊருப்பட்ட வேலை இருக்கலாம், வெளியே நின்றுட்டு இருந்தா ஒண்ணும் முடியாது.
நிறுத்துப்பா, இங்கதான் வீடு. வீட்டுக்கு போங்க. ஆட்டோ வாடகை எவ்வளோப்பா?
நூத்தம்பது ரூபானே.
ஒரு நிமிஷம் நின்னுக்க, இந்த ஆட்டோ எங்க வீட்டுக்கு முன்னாடி விட்டுட்டு ஒரு ரூபா தரேன்னு.
ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, எனக்கு ஒரு லோடு ஏத்து போகணும்.
ஆ வந்துறேன்.
இது என்ன தூரம் ஆட்டோ வந்து நிக்கி ராணியக்கா வீட்டு முன்னாடி? போய் கேப்போம். ஏ தம்பி. ஆ என்னக்கா, ஏன் இங்க கொண்டு ஆட்டோ நிப்பாட்டிருக்கா? வேற இடம் இல்லாமையா? இந்த வீட்ல உள்ளவே ரெண்டு ஆட்டுக்குட்டியை பிடிக்கிறதுக்காண்டி ஏன் ஆட்டோல வந்தாவ. ரூபா தரதுக்காண்டி வெயிட் பண்ணி நிக்கேன். ரூபா தந்தா நான் கிளம்பிட போறேன். எனக்கு என்ன வேற வேலை வெட்டி இல்லாம இங்க கொண்டு நிப்பாட்ட போறேன். ஆட்டுக்குட்டியா? ஆமாக்கா, இந்த வீட்டுல உள்ளவே ரெண்டு ஆட்டுக்குட்டி பிடிச்சாவ, அதை ஆட்டோல கொண்டு வரதுக்காண்டி கூப்பிட்டாவ, அதான் வந்திருக்கேன். வேற வேலை என்ன எனக்கு? ஆட்டுக்குட்டி எல்லாம் பிடிச்சிருக்காவ, ஒரு வார்த்தை சொல்லலையே. என்ன ஏக்கா, உங்களுக்கு எதுவும் லோடு ஏத்த வேண்டி இருக்கா? இல்ல இல்ல. மாதிரி என்னத்துக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய? சும்மா இங்க வந்து நிக்கிறீங்களா? அதான் யானு கேட்டேன். ஊருக்கு ரெண்டு பொம்பளை இது மாதிரி இருக்கம்மா. ராணி அக்கா வீட்டுல போய் பாப்போம்.
ராணி, ஏ ராணி.
ஆ என்ன ஆட்டுக்குட்டி கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, என்ன இது இதுல பிடிச்சு கட்டி வை வாரேன்.
ஆ கீழே விட்டுட்டு போங்க. அழகு போல இருக்க ரெண்டும். விலை எவ்வளவுங்க?
விலையெல்லாம் வந்து சொல்லேன். அங்க குட்டியான அங்க நிக்குது, அதுக்கு ரூபா கொடுத்துட்டு வாரேன்.
ஆ ஆ போங்க. ராணியக்கா. ஆ வசந்தி, என்ன ஆடு பிடிச்சிருக்கீங்களா? ஆமா வசந்தி, ரெண்டு ஆடு பிடிச்சிருக்கேன் பாத்துக்க. ஆடை இப்பதான் வளர்த்து வித்தா கொஞ்சம் ரூபா கிடைக்கும்ல, எப்படியாவது கொஞ்சம் ரூபா சேர்க்கணும்ல. சத்தியாக்கெல்லாம் இனி கல்யாணம் வைக்கணும். இன்னும் ரெண்டு வருஷத்துல அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதுதானே. ஆ ஆ பரவாயில்லையே, நல்லா தான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டியே. வேற என்ன செய்ய, நம்மளே தெரிஞ்ச ரெண்டு மூணு தொழிலை வச்சு தான் சம்பாதிக்க வேண்டியதா இருக்கு.
எவ்வளவுன்னு பிடிச்சிய? வேலை ஒண்ணு எனக்கு தெரியாது வசந்தி, அவைகளுக்கு தான் தெரியும். நீ வேணா வீட்டுக்கு கேட்டுக்க, என்ன அவைய என்கிட்டயே சொல்லல பத்துக்க. ம் தெரிஞ்சா மட்டும் சொல்லியே ஜீவாவே. சரி எக்கா, நான் போயிட்டு வரேன். ஆ என்ன பொறாம படியாவமா, ஒரு வீட்லயே ஒண்ணு வாங்கிடக்கூடாது. உடனே பின்னாடி வந்து என்ன வேலை யாரு குட்டி எல்லாத்தையும் வந்து பாத்துட்டு போயிடணும். இந்த செவல கலர் ரொம்ப சின்ன ஆட்டுக்குட்டியே தெரியல, பாவம் வீட்டுல இருந்து தூக்கிட்டு வந்தோம்னாவே அம்மையை தேடுவு போல கத்திட்டே கிடக்கு. எங்க ரூபா கொடுத்துட்டீங்களா? குட்டி எனக்கு எவ்வளவு கேட்டான்?
நூத்தம்பது ரூபா கேட்டா ராணி.
ஐ ஆட்டுக்குட்டியா, அழகா இருக்கு ரெண்டும்.
சுவாணி பள்ளியிடத்து போவாண்டா, ரெண்டு ஆட்டுக்குட்டி பிடிச்சு தந்திருக்கேன். ரெண்டையும் வச்சுட்டு வீட்டுல இருக்கிறியா?
எப்ப
நான் நிறைய நாள் சொல்லியிருக்கேன்ல மக்கா, நீ ஸ்கூலுக்கு போவாண்டா படிக்காண்டா ஆட்டுக்குட்டி வாங்கி தரேன் ஐயின்னு சொல்லிட்டு அதான் கேட்டேன். ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு அது ஞாபகம் வந்துச்சு.
போங்க போ, நல்லா கிண்டல் அடிங்க என்னை மட்டும். நீ தானே எனக்கு படிப்பே வர மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இருக்கா, அதுக்கு தான் அப்ப அப்படி கேட்காத. ஆமா நீங்க சொல்லுவியே, எனக்கு உங்களை மாதிரி படிப்பு வரல, அவ அப்பா மாதிரி நல்லா படிக்கா. என்னது படிப்பு வரலையே எனக்கு? யார் சொன்னா? எங்க அப்பா தான் படிக்க போவேண்டான்னு சொல்லிட்டு வீட்ல இருந்துட்டாவ. அப்ப அது போல நானும் வீட்ல இருக்கட்டா? ஐயோ சண்டை போடாதுங்க. மாரிவ சொல்லியது படி, எனக்கு படிப்பு வரலையாம்ல. ஐயோ அப்பாவுக்கு தான் ரொம்ப படிப்பு வந்துட்டான். பேசியா நம்மள கணக்குல நூறு மார்க் டி. எம்மா எத்தனாம் கிளாஸ்ல நூறு மார்க்? ரெண்டாவது படிக்கும் போது. ஏன் அப்படி சிரிக்கிறிய? உண்மையதான் சொல்லி. எம்மா ரெண்டாம் கிளாஸ்ல நான் நூறு மார்க் தான் எடுத்தேன். இப்ப பத்து பதினொன்னுல எடுத்து பாருங்க. நீங்க பத்தாம் கிளாஸ் படிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் தரமே. அப்ப ஒண்ணு பண்ணுவோம், உன் ட்ரெஸ் தான் போட்டுக்கிட்டு நான் ஸ்கூலுக்கு போறேன். நீ எனக்கு பதிலா வீட்ல இருந்து ஆடு மேயி, மாதிரி இந்த கோழிக்கெல்லாம் இற போடு, மாறி இந்த இட்லி கடைக்கு போய் இட்லி எல்லாம் அவி, தோசை சுடு, வேலையெல்லாம் பாருன்னு. எம்மா அடிக்க தண்ணி உங்களுக்கு பத்தாதம்மா? ஒரு பியாச்சிக்கு சொன்னவங்க உண்மையிலே அனுப்பிடுவோம் போல இருக்கு. ஏங்க அத பாக்கிறதுக்கு செம்மறி ஆடு மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு செம்மறியாடு ஒரு வெள்ளாடு.
செம்மறி ஆடு எதுக்கு போய் வாங்குனீங்க? வெள்ளாடு நான் ஏது விலை கொடுக்கும்போது கொஞ்சம் விலை வரும். செம்மறி ஆடு எப்படின்னு எனக்கு தெரியாதே.
வெள்ளாடை வளர்க்கறதோட செம்மறியாடு வளர்க்க தான் ஈஸின்னு சொல்லிட்டு தான் அவர் தந்தார் பத்துக்க.
வளர்க்கறது ஈஸி தான், ஆனா எப்படின்னு ஒண்ணும் புரிய மாட்டேக்க. விலைக்கு விற்கிறது எப்படி எப்படி ஒண்ணும் தெரியல.
வெள்ளாடு எப்படி இருக்கு?
ஆ அது பரவாயில்ல, நாட்டாடா வாங்கி இருக்கீங்களே. ஆமா விலை எப்படி?
ஒரு குட்டி ரெண்டாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன்.
ஆட்டு ஆட்டு. ஆனா இந்த ஆட்டோக்கு தான் நூத்தம்பது ரூபா கொடுத்தது எனக்கு மனசே கேட்க மாட்டேக்கு. பேசாம பைக்ல போய் நானும் பின்னாடி இருந்து ரெண்டு பேருமா பிடிச்சிட்டு வந்திருக்கலாம். இப்படி ஆட்டோக்கு ரூபா வீணா கொடுத்துருக்கிறிய ரெண்டு ஆட்டுக்கு.
ஆமா, ரெண்டு ஆடையும் தானே நல்லா பிடிச்சிட்டு வருவா. குட்டியானையில கொண்டு வரும்போது என்ன துளு துள்ளிட்டு நடந்து கையில எல்லாம் இருக்காது. அங்க வெளியே இருந்து கூட்டிட்டு வரும்போது அதுக்கு தெரியுதுன்னு செய்யும் புதிய இடத்துக்கு போறோன்னு.
எப்ப அம்மையை பத்தி என்ன நினைச்சிய? அம்மா பலசாலிலா, ஒத்த ஆள ரெண்டையும் ரெண்டு கையில தூக்கிட்டு வந்திருப்பாங்களே. அழகா அம்மையை கூட்டிட்டு போயிருக்கலாம் நீங்க. எம்மா தாய்மார்களே, ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் கிளம்புங்க. ஆட்டுக்குட்டியை சாயங்காலம் வந்து பாத்துக்கிடலாம். கொஞ்ச நேரம் நின்ற கூடாதே, உடனே வந்துருவாங்க. போறேன்.
ராணி, சத்தியாலு காய்ச்சல் பரவாயில்லையா? காலேஜுக்கு போறாள் என்னைக்கு கேட்கணும்னு நினைச்சு விட்ட மறந்துட்டேன், போயிட்டா அதுக்குள்ள.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, சரியாயிட்டு.
அப்படியா? அப்ப காலேஜ் போறாளோ? சரி சரி, இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டியையும் இந்த மரத்துல உள்ள பிடிச்சி கட்டி வைன மாதிரி ஏதாவது இலத்தெல்லாம் கொண்டு போட்டுக்கிடல, அதுங்க சாப்பிட்டுட்டு இங்கே இருக்கட்டு. பழகணும்ல, பழகுனதுக்கு அப்புறம் நம்ம அவுத்துட்டாலும் அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வரோம், இல்லைன்னா எங்கேயாவது ஓடிரும்.
ஆட்டு இப்போ எனக்கு காலையில வேலை இருக்கலாங்க. இங்க முடிச்சுட்டு என்ன இட்லி கடைக்கு வேற போகணும். நேரம் ஆயிரும் நான் போய் சேரதுக்குள்ள. அதனால இந்த இதுகளுக்கு மட்டும் ஏலத்துல ஏதாவது நீங்க இன்னைக்கு ஒரு நாள் பறிச்சு வைங்க. போய் சாயங்காலத்துல இருந்து நான் பாத்துக்கிட்டேன்.
ஆ சரி ராணி, அந்த தோட்டத்துல போய் ஏதாவது பறிச்சுட்டு வரேன்.
ஆட்டாட்டு அப்படியே எதை கெட்டே செஞ்சிருங்க நீங்க.
ஆ.
ஆள் ஆளுக்கு எப்படியெல்லாம் ரூபா சம்பாதிக்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காவ. ஆனாலும் எங்க வீட்டுல ஒருத்தர் இருக்காரு, ஒண்ணுத்துக்கும் உதவ மாட்டாரு.
இவ என்ன திடீர்னு வந்து அலறிட்டு நிக்கா? மூஞ்ச பார்த்தா லாரி டயர் கடியில இருந்து உருட்டி எடுத்த வரலாம் இருக்கு.
இருக்கும்ல, உங்களுக்கு இப்படி வாய் அடிக்க மட்டும் தான் தெரியும், வேற என்னத்த தெரியும்? இந்த பக்கத்து வீட்டு ராணி காய பாருங்க, ஒரு ரெண்டு ஆட்டுக்குட்டியை பிடிச்சி அதுல ரூபா பார்க்க போறாங்களாம். என்னென்ன ஒரு காரியம்லாம் நீ செஞ்சுட்டு கிடக்காவ. இங்க நான் மட்டும் துணியை தச்சு எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு வேலைக்கு உருப்பாடு இல்ல நீங்க.
இப்ப நான் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லு.
அவியில பாருங்க, ஆட்டுக்குட்டி ரெண்டு வாங்கியிருக்காவ, கோழி எத்தனை கிடக்கு, அதுல உள்ள முட்டையை வித்து ரூபா பார்க்காவ, மாறி இட்லி கடை வச்சிருக்காவ, என்னென்ன பண்ணிட்டு இருக்காவ. நீங்களும் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்களே. ஏதாவது ஒண்ணு இப்படி ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கிறீங்களா? ஒரு மேக்கப் பார்லர் வைக்கேன்னு சொன்னேன், அதுக்கும் நீ வச்ச ஒருத்தியும் வரமாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே என்ன குறை சொல்றதுக்கு தான் உண்டே தவிர என் கூட சேர்ந்து ஏதாவது பண்றதுக்கு உண்டா?
இப்ப இது அவ்வளவு ராணியக்கா தானே செய்யாவ, நீ அப்படி ஏதாவது செய்ய வேண்டியதுதானே? ஏன்டா அது செய்யட்டா இதை செய்யட்டான்னு சொல்லும்போது நான் இப்படிதான் சொல்லுவேன்.
மறுபடி மறுபடி இப்படி சொல்லிட்டு இருக்காதுங்க. அவர் தான் எல்லாம் உதவி செய்யாரு. இப்ப ரெண்டு ஆட்டுக்குட்டியையும் ஆட்டோல ஏத்திட்டு வந்தது அந்த அண்ணன் தான். ஆனா நீங்க ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சும்மா செய்ய வையின்னு சொன்னா நான் எப்படி செய்ய முடியும்? ஆம்பளையும் கூட சேர்ந்து ஏதாவது ஒண்ணு செஞ்சாதானே நம்மளுக்கும் செய்யணும்னு சொல்லிட்டு வரான்.
இப்படி நீ கிடந்த அலறியதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்ன செய்யணும்? நான் வந்து மேக்கப் போட்டு விடணுமா வரக்கூடிய ஆள்களுக்கெல்லாம்? சொல்லு, மேக்கப் போட்டு விடு.
என்ன நக்கல் வச்சு பேசிட்டு இருக்கிறீங்களோ? நீங்க ஒண்ணு மேக்கப் போட்டு விடனா அதெல்லாம் நானே பாத்துக்கிடுவேன். எனக்கு ஒரு மெயின் ரோட்ல ஒரு கடை மட்டும் வாடகைக்கு பாத்துட்டாங்க.
சரி, பார்த்து தந்த பிறகு என்ன செய்வா?
எங்க பியூட்டி பார்லர் வைக்க போறீங்க, அதுக்கு தானே சொல்லிட்டு இருக்கேன். ஆளாளுக்கு ஒவ்வொன்றா செய்யறத பார்த்தா எல்லாரும் இன்னும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மாடி வீடு கட்டிடுவாங்கன்னு நினைக்கேன். நம்ம மட்டும் தான் எப்படி இருக்கணும்.
மத்த வீட பத்தி பொறாமப்படாத வசந்தி. நம்மளுக்கு ஆண்டவர் எவ்வளவு படி அளந்து வச்சிருக்காரோ அதுதான் கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும்னு வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு இருந்தா ஒண்ணும் கிடைக்காது.
உன்னைய நான் வானத்தெல்லாம் ஒன்னும் அண்ணாந்து பார்க்க சொல்லல. பேசாம செய்யக்கூடிய கடமை எல்லாத்தையும் கரெக்டா செய்யி, அது பாட்டுக்கு கடவுள் உயர்த்துவாரு.
நான் இப்ப அப்படி என்ன கடமை செய்யல நீங்க பாத்தியே?
முதல்ல இந்த வீடு வீடா போய் பழக்கூடியது, கோல் முட்டி களையுது, மாதிரி சுவாறு குழம்புன்ட்டு எல்லா இடமும் வாங்கிட்டு கிடக்குது. அதெல்லாம் முதல்ல நிப்பாட்டு, கண்டிப்பா உயர்வு கிடைக்கும். வணக்கம்.
ஆமா, என்கிட்ட நாலு காசு இருந்தா நான் இப்படி ஒவ்வொரு வீடு வீடா போய் குழம்பு கூட்டுன்னு வாங்குவேனா? ரூபா இல்லாம தான் சரி, நம்ம வீட்டுல இருக்கதே கொஞ்சம் ரூபா, இதை வச்சுட்டு குழம்பு வச்ச மாதிரி தேவைக்கு என்ன செய்வோம்னு சொல்லிட்டு ஒரு நாளை ஒப்பைத்தது காட்டி பக்கத்து வீட்டுல குழம்பு அடுத்த வீட்டுல கூட்டுன்னு சொல்லி வாங்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு புரியுதா? அந்த பிள்ளைக்கு டெய்லி பண்டை வாங்கணும், அதுக்கு ஒரு ஐம்பது ரூபாயாவது தேவைப்படுது. அதுக்காண்டி தான் நான் இங்கேயும் ஒவ்வொரு வீடு வீடா வாங்கிட்டு அந்த ரூபாயை மிச்சம் பண்ணிட்டு அதுல பண்டை வாங்கிட்டு இருக்கேன்.
அம்மா வசந்தி, சியானா டெய்லி ஐம்பது ரூபாய்க்கே பண்ணதுங்க.
என்ன சந்தேகப்படுதீங்களா நான் திங்கன்னு சொல்லிட்டு?
நான் இப்ப அப்படி சொல்லே இல்லை, கேட்கதான் செஞ்சேன் ஐம்பது ரூபாய்க்கே வத்துங்காலான்னு.
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பேன், மரியாதையில சொத்தெல்லாம் நானும் சாப்பிட்டுக்கிடுவேன். மாதிரி நான் ஒண்ணும் திங்கண்டாமா, வாயை வைத்த கட்டிட்டா இருக்கணும்.
<laughs> அப்படி சொல்லு.
என்ன ஒரு சைஸா சிரிச்சு கிடக்குறியே? நீங்க சிரிச்சாலும் சரி அழுதாலும் சரி எனக்கு தெரியாது. ரெண்டு நாள்ல ஒரு மெயின் ரோட்ல அங்க ஏதாவது ஒரு நல்ல கடையா பார்த்து தரல மாதிரி இருக்கு உங்களை வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டேன். மாதிரி வீட்டுல சுவாரம் கிடையாது, கஞ்சி கிடையாது, பாத்துக்கிடுங்க.
ஆமா, இப்ப மட்டும் இவ தந்துட்டுலாம் இருக்கா, இனி தரமாட்டேன்னு சொல்லி பேசி இருக்கு. நானே வாய் குருசியை சாப்பிடணும்னா இந்த ஹோட்டல் பக்கம் தான் போக வேண்டியதா இருக்கு. இவளுக்கு அங்க மெயின் ரோட்ல கடை பார்த்து கொடுக்கறதுக்கு நான் அந்த ரூபாயை வச்சுட்டு டெய்லி ஹோட்டல்ல நிம்மதியை சாப்பிட்டு போயிருவேன்.